வணக்கம். நாம் இப்பொழுது ச்யவனர் மகரிஷியின் தொடரை பார்க்க போகிறோம். குமாரி சுகன்யாவுக்கும் ச்யவன முனிவருக்கும் சிறப்பாக திருமணம் நடந்தது. அவள் திரும்பி அரண்மனை பக்கம் நினைக்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அந்த காடே அவளுக்கு வீடாயிற்று. அவள் ரிஷி பத்னியாகி விட்டாள். ச்யவனருக்கு வெளித்தோற்றம் மட்டும்தான் இப்படி கவர்ச்சிகரமாக இல்லை என்று எண்ணவே வேண்டாம். ச்யவனர் மகா கோபக்காரர், பெரிய சிடுமூஞ்சி வேறு. இவரோடு படுவது மகா கஷ்டம். ஒரே நிமிஷத்தில் எவ்வளவு பெரிய அனர்த்தத்தை விளைவித்து நிர்பந்தமாக கல்யாணத்தை முடித்து கொண்டு விட்டார் பாருங்களேன். இப்படி பயமூர்த்தியா கல்யாணம் பண்ணிக்கொள்வது எவ்வளவு முரட்டுத்தனம். இப்படி நாம் மனம் போனபடி சொல்வதை உத்தமி சுகன்யா அனுமதிக்கவே மாட்டாள். இவ்வாறாக நினைப்பதும் சொல்வதும் சுகன்யாவின் மனத்தை பெரிதும் புண்படுத்திவிடும். தொட்டு தாலி கட்டிய கணவர் தெய்வத்திலும் சிறந்தவன் என்ற உறுதியான கொள்கை உள்ளவள்தான் சுகன்யா. அந்த காலமே அப்படிப்பட்டது. சிறந்த கட்டழகனாக இல்லாவிட்டால் என்ன, கடுகடு என்னும் சிடுமூஞ்சியாக இருந்தால்தான் என்ன? கணவன் என்றால் தெய்வம்தானே. பதி சுசுஷைக்காகத்தானே பத்னி இருப்பது. யார் என்ன சொல்லிக்கொண்டால் என்ன? சிறு வயதினலான அரசகுமாரி சுகன்யா இந்த சோதனையில் பரிபூர்ண வெற்றி பெற்று விட்டாள். மகாபாரதத்தில் வியாசரே ஆச்சரியத்துடன் இதை கூறுகிறார். இதோ மகாபாரத ஸ்லோகம். சுகன்யா சவனம் பிராபிய பதிம் பரமகோபனம் பிரீணயாமாச சித்தங்யா அப்பிரமத்தானும் விருத்திபிகி. மகா கோபிஷ்டரான சியவனரை கணவராக பெற்ற சுகன்யா குறிப்பறிந்து பணிவிடைகள் செய்வதில் தவறாமல் இருந்து அவரை சந்தோஷமடைய செய்தாள் என்பதுதான் இதன் கருத்து. சுகன்யா சியவனம் யதா என்று ராமாயண கதையில் சீதை கூறுகிறாள். ராமனிடம் தனக்கு உள்ள பக்தி விசுவாசத்தையும் தனது கற்பின் பெருமையையும் எடுத்துக்காட்டுவதற்காக கூறிய வார்த்தைகளே இது. எவ்வளவு கடுமையான சோதனைகள் தோன்றினாலும் பத்திவிருத்தைகளின் உறுதி தளரவே தளராது. முடிவில் வெற்றியும் அவர்களுக்கே உண்டாகும். சுகன்யாவினுடைய வரலாறு இதற்கு ஒரு உதாரணமாக அமைந்தது. இதையே சீதை கருத்தில் கொண்டு மேற்கண்டவாறு கூறினாள் போலும். ச்யவன மகரிஷியும் அவருடைய தர்ம பத்னி சுகன்யாவும் தம்பதிகளாக இல்வாழ்க்கை நடத்தி வந்த போது சுகன்யாவுக்கு மிக கடுமையான சோதனை ஒன்று ஏற்பட்டது. பிரமிக்கத்தக்க வகையில் அவள் இதில் தேறினாள். அரியதோர் சாதனையே தான் இது. அஸ்வினி தேவர்கள் 2 பேர் உண்டு. இவர்கள் தேவ வைத்தியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அழகில் சிறந்தவர்கள். ச்யவன மகரிஷி வெளியில் சென்றிருந்த சமயம் ஆசிரமத்தில் சுகன்யா தனிமையாக இருந்தாள். அந்த சமயம் அவ்விருவரும் பிரவேசித்தனர். தங்களுடைய ரூப லாவண்யத்தை காட்டி அவளது உறுதியை குலைக்க முயன்றனர். அவ்விருவரும் மகா குரூபியான ச்யவனரை கட்டிக்கொண்டு அழகி சுகன்யா எல்லையற்ற துன்பங்களை அனுபவித்து வருகிறாள். இதற்கு ஒரு முடிவு காண முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் அவள் நமது தெய்வீகமான ஈடு இணையற்ற அழகை கண்டு மயக்கி விடுவது திண்ணம் என்று எண்ணினார்கள்.
எண்ண முடியாத வயதுள்ள இந்த கிழக்கணவரை உதறி தள்ளிவிட்டு வாலிப பருவம் குன்றாத நம்மை இவள் வரிப்பது நிச்சயம் என்று அவர்கள் நம்பியிருந்தனர். இதே முறையில் சுகன்யாவை அணுகி அவர்கள் தமது சாதுரியம் முழுவதையும் உபயோகித்து அவளை வசீகரிக்க பண்ணினர். தங்கள் இருவருக்குள் யாராவது ஒருவரை கணவனாக ஏற்றுக்கொள்ளும்படி சுகன்யாவை நிர்பந்தம் செய்தனர். அவளுடைய கிழக்கணவராகிய சியவனரை பலவாறு நிந்தித்து கூறவும் அவர்கள் தயங்கவில்லை. பயங்கரமான இந்த ரிஷி பத்னி நிலையை உதறி தள்ளிவிட்டு இன்பமயமான தேவ பத்னியாகும் வாய்ப்பையும் பெறுமாறு வேண்டிக் கொண்டனர் அந்த இருவரும். சாதாரணமான சபல சித்தம் படைத்த பெண்களிடம் இதெல்லாம் ஓரளவு பலித்தாலும் பலிக்கலாம். ஆனால் சுகன்யா அசாதாரணமானவள் அல்லவா, கற்புக்கரசி. தன் கணவரையே தெய்வமாக அல்லது தெய்வத்திலும் உயர்ந்தவராக எண்ணுகிறவள். தன் கணவருடைய தவ மகிமையையும் பிரம்ம தேஜஸையும் நினைத்தபடியெல்லாம் செய்யவல்ல அபார சக்தியையும் அவள் கண்கூடாக கண்டவள். சியவனரிடம் குன்றாத பக்தி இயற்கையாகவே அவளுக்கு ஏற்பட்டிருந்தது. அஸ்வினி தேவர்களுடைய பசப்பு வார்த்தைகள் யாவும் அவளுக்கு கர்ண கடூரமாக இருந்தன. அவளால் அவற்றை சகிக்கவே முடியவில்லை. அஸ்வினி தேவர்களுடைய மனப்போக்கு அவளை பெரிதும் புண்படுத்திவிட்டது. ஆனாலும் தேவர்கள் என்னும் மரியாதை ஒன்று இருக்கிறதே, அதனால் அவர்களை தாழ்த்தி பேசாமல் கோபிக்காமல் கண்ணியமான முறையிலேயே தக்க பதிலளித்து அவர்களது தீய முயற்சி பயனளிக்காது என்று உணர்த்தி திருப்பி அனுப்பிவிட்டாள். அவர்கள் சுகன்யாவின் தளராத உறுதியை கண்டு வியந்து தமது விருப்பம் ஈடாறாமலே சென்றனர். மற்றும் ஒரு முறை இதே நிகழ்ச்சி நடந்தது. ஆனால் சியவனரும் இப்போது கூடவே இருந்தார். அவருடைய அனுமதியுடனே தான் இது நடந்தது. ஆனால் பாவம் சுகன்யாவுக்கு இதெல்லாம் தெரியாது. முன் போலவே அஸ்வினி தேவர் இருவரும் சியவனருடைய ஆசிரமத்துக்கு வந்தனர். சியவன முனிவரின் இரு புறங்களிலும் நின்று கொண்டனர். நடுவில் சியவனரும் நின்று கொண்டிருக்கிறார். மூவரும் சுகன்யாவை அழைத்தனர். பார், நாங்கள் மூவரும் இப்போது இந்த ஏரியில் மூழ்கி விடுவோம். சிறிது நேரத்தில் மேலே எழுந்து வந்து விடுவோம். உடனே நீ என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்குள் ஒருவரை ஸ்வயம்பரமாக வரிக்க வேண்டும் என்று கூறினர். வரிக்கப்படுகிறவர்தாம் இனி உன் கணவராவார் என்றும் கூறினார்கள். சுகன்யாவுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. அவளுக்குத்தான் திருமணம் ஆகிவிட்டதே. மூவருக்குள் நடுவில் நிற்பவர் சியவன முனிவர், அவளுடைய பர்த்தாதாமே. அவரும் மற்றவருடன் சேர்ந்து கொண்டு புது முறையில் சுயம்பரம் நடத்துமாறு அவளுக்கு கட்டளை இடுவதன் கருத்து தான் யாதாக இருக்கக்கூடும் என்று யோசித்தாள். அப்படியே நீரில் மூழ்கி எழுந்தாலும் சுகன்யா தன் கணவராகிய சியவனரையே மீண்டும் மாலையிட்டு வரிக்க வேண்டும். இதில் என்ன விசேஷம் இருக்கிறது? அப்படி வரிக்காவிட்டால் சியவன முனிவர் அவளுக்கு கணவர் அல்ல என்று ஏற்பட்டு விடுமா என்ன? அல்லது அவள் அவருடைய தர்ம பத்னி அல்ல என்றுதான் தேறிவிடுமா? ஏற்கனவே அக்னி சாட்சியாக நடந்த விவாகம் பொய்யா? இது என்ன விசித்திரமான சோதனை! சுகன்யாவின் மனத்தில் பெரும் குழப்பம் நடந்தது. இதையெல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கு அவளுக்கு அவகாசமே இல்லை. அவகாசம் ஏது?
மின்னல் வேகத்தில் மூவரும் நீரில் மூழ்கி எழுந்தனர். அதிசயத்திலும் அதிசயம், சுகன்யாவின் கணவர் தொண்டு கிழவர் ச்யவனர் இப்போது கிழத்தனம் நீங்கி இளம் வயதினராகிவிட்டார். அஸ்வினி தேவர்கள் இருவர் போலவே இவரும் சிறந்த கட்டழகராகிவிட்டார். மூவரும் ஒரே அச்சில் வார்த்தெடுத்தவர்கள் போல் கண்ணை கவரும் கம்பீரமான வனப்பு மிக்க தோற்றம் அளிக்கின்றனர். சுகன்யா என்ன செய்வாள்? பாவம், முன்னேற்பாட்டின்படி மூவருள் ஒருவருக்கு அவள் மாலையிட்டு கணவனாக ஏற்றுக்கொண்டாக வேண்டுமே. தன் கணவராகிய ச்யவன முனிவர் யார் என்பது தெரியவே இல்லையே. தவறிப்போய் வேறொருவரை வரித்துவிட்டால் மனத்தினால் நினைப்பதற்கே முடியாத பயங்கரமான அபாயம் காத்து கொண்டிருக்கிறதே. இனி யோசனைக்கு இடமே இல்லை. இவ்வளவு காலமாக நான் என் பிராணநாதருக்கு ஸ்ரீகரண சுத்தியாக பணிவிடை செய்து வந்தது உண்மையானால் ஒரே வடிவம் உள்ள இந்த மூவருள் என் கணவராகிய ச்யவன முனிவர் இன்னார் என்பது எனக்கு நன்றாக தெரிய வேண்டும் என்று தன் பதி விரதத்தின் மேல் ஆணையிட்டார் சுகன்யா. உடனே அவளுக்கு தெளிவாக தன் கணவரை அடையாளம் கண்டு கொள்ள முடிந்தது. பதிவிரதையின் தபோபலத்துக்கு எதிரில் தெய்வங்களின் சூழ்ச்சியும் பயனற்றதாகிவிட்டது. சுகன்யா முழு வெற்றி பெற்று விளங்கினாள். தன் கணவருக்கே மாலையிட்டு அவர் அருகில் கம்பீரமாக சென்று சேர்ந்தாள். பிற்பாடு நாம் மற்ற நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்வோம். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.